அனைவருக்கும் வணக்கம். இந்த கனிம வள கொள்ளை என்பது தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. தமிழ்நாடு மட்டுமல்ல, அண்டை மாநிலங்களும் இதேதான் பிரச்சனை. அதாவது வந்து இப்ப நம்மளை மாதிரி போராளிகளை மட்டும் இந்த கனிம வள கொள்ளையர்கள் வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்றதில்லை. சில பக்கம் ஆர்ஐ விஓ மேலெல்லாம் வண்டி விட்டு அப்புறம் முயற்சி பண்ற கொலையும் செஞ்சிருக்காங்க. ஆக போராளிகள் வந்து புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுவார்கள் என்று சொல்வது போல நான் வந்து ஜெகபரனை பத்தி நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிற்பாடு தான் நம்மளுக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் Pudukottai யில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு நான் திருப்பூர் மாவட்டம், அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனைகள் தான். இதுல வந்து எல்லாருமே வந்து நம்ம வந்து சமூக ஆர்வலர்களை பாதுகாக்கணும், கனிம வள கொள்ளையை பாதுகாக்கணுங்கிற ஒரு டோன்ல தான் பேசுறோம். இந்த அப்படியே பேசும்போது தோழர் சொன்னாங்க, இதுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு தான் அதிகமா இருக்குன்னு. உண்மைதான். நான் வரும்போது கூட உங்க குடும்பத்தார்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இந்த கனிம வள கொள்ளைக்கு பேக்கப்ல இருக்கிறது பூரா அங்க இந்த மாவட்ட அமைச்சர்கள் தான். அன்னைக்கு திருநெல்வேலியில அதே பிரச்சனை. அவங்க ஏதோ வந்து அவங்க ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு மண்டபத்துல என்னென்ன பிரச்சனை இருக்குது, எந்தெந்த குவாரினால எந்தெந்த ஊர் பாதிக்கப்படுது, எந்தெந்த நீர்நிலைகள் பாதிக்கப்படுது, மக்கள் எந்த வகையில பாதிக்கப்படுறாங்கன்னு அவங்க ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தினா அதுக்குள்ள வந்து அடிக்கிறான் அப்படின்னு சொன்னா ஜனநாயக நாடை நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது. ஆக இந்த மாதிரியான இதுகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப People's Watch மாதிரி அமைப்புகள்லாம் வந்து முன்னின்னு அவங்களுக்கு சட்ட ரீதியா என்ன தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் அவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தலா இருக்குது. அதையெல்லாம் அவங்க செஞ்சிடறாங்க. ஆனா களத்துல வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமா அவங்களுக்கு ஒரு ரெண்டு பயம் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரு தேனி மாதிரி இவங்க மேல கை வச்சா பிரச்சனை வந்து தெரியுது. இருந்தாலும் ஒரு கோபத்துல வேகத்துல அந்த வேலையை நம்மளை காலி பண்ணா தானே நம்ம தொழில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடுறாங்க. அதை நம்ம விட முடியாது. இப்ப வந்து நம்ம வந்து அவர் தோழர் சொன்ன மாதிரி, ராஜ்குமார் தோழர் சொன்ன மாதிரி இந்த நாள்ல வந்து அவர் வந்து மரணிச்சு உலகத்துக்கு ஒரு செய்தியை செய்தியை கொடுத்திருந்தாலும் கூட நம்ம வந்து இதை வந்து இந்த ஊர்ல Vengalur அப்படிங்கிற அது ஊர்ல மட்டும் நடத்துற இந்த வீரவணக்க கூட்டத்தை அடுத்த ஆண்டுகள் வந்து அங்கங்க தலைநகரங்கள்ல பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் செய்தியாகுது, இன்னும் கொஞ்சம் இதை பத்தின இது கொஞ்சம் எக்ஸ்போஸ் அதிகமாகுது. அடுத்த ஆண்டுகள்ல இருந்து எல்லா பகுதியிலும் மாவட்டத்தில் எல்லா பகுதியிலும் நான் திருப்பூர்லயே பண்ணிக்குவேன். நான் அங்க ஒரு 10-20 பேர்த்து வச்சு அங்க இருக்கக்கூடிய ஒரு சமூக ஆர்வலர்களா இந்த மாதிரி கனிம வள கொள்ளைக்கு தோழர் சமூகம் இருக்காரு, முகிலன் தோழர் இருக்காங்க. நாங்க ஈரோட்ல, திருப்பூர்ல, கோயம்புத்தூர்ல அப்படியே கூட பண்ணுவோம். அது அப்பதான் வந்து எதனால இது நடந்தது அப்படிங்கிறதுல இன்னும் கொஞ்சம் மக்களுக்காக. இப்ப என்னன்னா எல்லா போராட்டங்களும் வந்து ஒரு அரசுக்கு எதிராக நம்ம நடத்துற போராட்டங்கள் வந்து போராட்டமா இருந்தாலும் கூட அது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் தான், மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறது அப்படிங்கிறது தான். அந்த வகையில அடுத்த ஆண்டு வந்து இதை வந்து எல்லா மாவட்டத்திலையும் நடத்துறதுக்கான ஏற்பாடு செய்யற மாதிரி இந்த நிகழ்ச்சி ஏற்படும் என்பதை கேட்டுக்கொண்டு கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடி முடிந்த மனித உரிமை காப்பாளர் Jagabarali அவர்களுக்கு வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.